ஹலோ பீஃபர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், நம்மளுடைய வெற்றி வசந்த் அண்ட் வைஷு இவங்களுடைய கல்யாணம், காதல் கல்யாணம், எஸ் சூப்பராக முடிஞ்சிருக்கு. அதுலேருந்து ரிசப்ஷன் அடுத்த பயணம் அப்படின்ட்டு நிறைய அப்டேட்ஸ் வந்துட்டுருக்கு. நம்மளுடைய கோமதி பிரியா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மீனா சிறகடிக்க ஆசையோட ஹீரோயின், அவங்களும் வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் நம்மளுடைய அசர் இருக்கார். அது மட்டும் இல்லை, பொன்னி சீரியல் ஹீரோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து முன்னாடி, அதாவது ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோயின்ஸாக பண்ணிட்டு இருக்கனால அந்த நட்பு காரணமாக சபரி வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன் அது மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையுமே சபரி வந்து மெனக்கெட்டு நிறைய விஷயங்கள் ஒரு பிரதராக ஒரு ஃப்ரெண்டாக அப்படி ஒரு ரோலில் சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. ரொம்ப ஸ்வீட்டாக வைஷு சைடில் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லணும்னா ஒரு சூப்பர் ஃப்ரெண்டாக அதை நான் எனக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு அப்டேட்லேயுமே தோணுச்சு. ஸோ இந்த இடத்துல அவருடைய அப்டேட்டும் ரொம்ப பியூட்டிஃபுல். நம்மளுடைய சின்ன மருமகள்லேருந்து நவீன் இருந்தாங்க. அது மாதிரி நம்மளுடைய விக்ரம் ஸ்ரீ அவர் வந்திருந்தார். எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா அவங்களும் சீரியலில் மீட் பண்ணியிருக்காங்க இல்லையா, நம்ம வெற்றி வசந்த் கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காருல ஆகா கல்யாணம், அதனால் நிறைய நட்பு வட்டாரங்கள் அவருக்கு இருக்குது. ஸோ அது மாதிரி எக்கச்சக்கமான விஜய் பிரபலங்கள் வந்திருக்காங்க. இன்னுமே நமக்கு தெரியாத நிறைய பிரபலங்கள் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. அவங்களுடைய அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எஸ், நம்மளுடைய வெற்றி வசந்த் அண்ட் வைஷு அவங்களுடைய அந்த ரிசப்ஷன் லுக், இந்த பக்கம் பார்க்குறது மேரேஜ் லுக்கு. இந்த பிக் வந்து ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. ஏன்னா அவங்க ஒரு ஸ்டைலாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், வாழ்த்துக்கள் வெற்றி வசந்த் அண்ட் வைஷுக்கு மீண்டும்.